Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக வாயில் வச்சோடனே கரையிற மாதிரி ஒரு தேங்காய் பருப்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஈஸியாக செஞ்சிடலாம். அதை செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு முழு தேங்காவை இந்த மாதிரி மேல் தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சின்ன மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நம்ம நல்லா தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஆனால் நல்லா பூ மாதிரி மஞ்சு வரணும் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ நம்ம அளந்து எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம சர்க்கரை சேர்க்குறதுக்கு நம்ம அளந்து செஞ்சால் செஞ்சால் தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் தே இது மாதிரி ஒரு கப்பு எடுத்து நீங்கள் அளந்து செஞ்சுக்கோங்க. தேங்காய் நல்லா அமுத்தாதீங்க, மீடியமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் தே சர்க்கரையோட அளவு நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். பார்த்திங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு நம்மளுக்கு தே துருவன தேங்காய் கிடச்சிருக்கு. இது இப்போ அப்படியே இருக்கட்டும். ஃபஸ்ட் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் ஒன் ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் துருவன தேங்காய்க்கு ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். அதில் அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இதுக்கு பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. சர்க்கரை நல்லா கரைஞ்சி நல்லா கொதித்து வந்தால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா லைட்டாக கரைஞ்சி வந்துடுச்சு. நல்லாவே கரைஞ்சி நல்லா நுரைக்குது பாருங்கள். நல்லா இப்போ கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதில் நம்ம துருவன தேங்காயை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அடுப்பு தீயை பார்த்திங்கன்னா மிதமான தீயில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. நம்ம அடுப்பு தீயை நல்லா வேகமாக வச்சுன்னா தேங்காயோட கலர் மாறிடும். அதனால் நம்ம அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் பிஞ்சாப் அளவுக்கு மட்டும் சால்ட் சேர்த்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இது கொஞ்ச நேரத்தில் நல்லா திக்காயிட்டு வந்துடும். பாருங்கள், நல்லா திக்காயிட்டு வந்திருக்கு. பார்த்திங்கன்னா இது செய்யறதுக்கு மொத்தத்துக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். நல்லா அடுப்பு தீ குறைச்சி வச்சு தான் கலந்து விடணும். இப்போ பாருங்கள், ஒரு அல்வா பதத்துக்கு நல்லா கெட்டியாயிட்டு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ கையை நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி பாருங்கள். உருண்டை பிடிக்க வந்தோன்னா இது கரெக்டாக வெந்து வந்துடுச்சு பாருங்கள். நல்லா உருண்டை பிடிக்க வருது. இப்போ அப்படியே இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த தேங்காய் பருப்பியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா சூடாக இருக்க சொல்லி நம்ம இந்த மாதிரி கரண்டி வச்சுட்டு நல்லா சமப்படுத்தி விட்டுக்கலாம். நல்லா அழுத்தி நல்லா சமப்படுத்திக்குங்க. அப்போ தான் கேப் இல்லாமல் கரெக்டாக வரும். இந்த மாதிரி சைடில் இந்த மாதிரி கரண்டி வச்சுட்டு நல்லா சமப்படுத்தி விட்டுக்குங்க. இப்போ ஒரு கத்தி வச்சுட்டு நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா சூடாக இருக்க சொல்லி லைட்டாக கட் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா ஆறிடுச்சுன்னா கட் பண்ண முடியாது. நான் இன்றைக்கி ஸ்கொயர் ஷேப்பில் தான் கட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அதில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் போல் அப்படியே விட்டுடுங்களாம். நல்லா ஆறி வரட்டும். நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ கத்தி வச்சுட்டு நல்லா அழுத்தம் கொடுத்துக்கு கட் பண்ணுங்கள். ஏன்னா நல்லா இறுக்கமாக இருக்கும். நல்லா கட் பண்ணிங்கன்னா சூப்பரான ஷேப்பில் தேங்காய் பருப்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு, அதை விட சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் கடைகள் எல்லாமே நம்ம வாங்க தேவையில்லை, வீட்லேயே நம்ம தேங்காய் இருந்தால் செஞ்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி விட்டோம். Thanks for வாட்சிங்.